இதை கேட்டோன்னே சில பேருக்கு தலையில தடி விழுந்த மாதிரி இருக்கலாம், ஏன் சில பேருக்கு தலையில இடியே விழுந்த மாதிரி இருக்கலாம். ஆனா சில பேருக்கு மட்டும் குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா அப்படி குளு குளு சுளு சுளுன்னு இருப்பாங்க. ஆனா எனக்கு அப்படி இல்லைப்பா. எனக்கு ஒரே நேரத்துல தடியும் இடியும் சேர்ந்து தலையில விழுந்த மாதிரி அப்படி ஒரு வலி. என்னால இதை தாங்கவே முடியல. நான் ஏதோ வெளியில அழுகிற மாதிரியும் உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா குதிச்சு இருக்க மாதிரியும் நினைக்காதீங்க. வெளியிலையும் உள்ளேயும் ஒரே ஃபீலிங்காக தான் நான் இருக்கிறேன். இதை நான் எப்படி போய் சொல்லுவேன்? அதாவது இதுக்கு முன்னாடி மக்களவையில மண்ணக்கவை விட்டாங்க இல்லையா? அதாவது 400 400 அறுதி பெரும்பான்மை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் 240லயே எண்டு காரை போட்டு அமுச்சிட்டாங்க. சரி, அதுவாவது பரவாயில்ல, ஓரளவு தத்தி புத்தி தேத்தி ஒரு கூட்டணியை உருவாக்கி ஆதரவு வாங்கி ஆட்சியை அமைச்சாச்சு. மாநிலங்களவையில என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஒட்டு மொத்தமா பாசாக்கா மண்டைய போட்டுருச்சுப்பா மாநிலத்துல. ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன்? இதை எப்படி உங்ககிட்ட அழுகாம சொல்லுவேன்? அதுதானே எனக்கு புரிய மாட்டேங்குது. பெரும்பான்மையா இருந்தாங்களே, இப்ப அவங்கள சிறுபான்மையினரா ஆக்கிட்டாங்களே மாநிலங்களவையில. இனிமே அவங்களால ஒரு அடி எடுத்து வைக்கனால அவங்க கிட்ட போய் கெஞ்சணுமே, என்னெல்லாம் பேசணும் அவங்க கிட்ட. இப்போ ஒரு 4 பேருக்காக காலை பிடிக்க விட்டுருவாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? என்ன நடந்துச்சு மாநிலங்களவையில? இப்ப இனிமே இவங்க எப்படியெல்லாம் மண்ணை வாரி தலையில போட போறாங்க 10 ரூபா.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி சிலுப்பிக்கிட்டு இருந்தாங்க. 2024 எலெக்ஷனுக்கு அப்புறம் இழுத்துக்கிட்டே இருக்காங்க. பூரா இன்னும் அடுத்த 5 வருஷமும் என்னெல்லாம் அனுபவிக்க போறாங்கன்னு தெரியல. பண்ணியிருக்காங்கல்ல 10 வருஷமா அவங்களால எவ்வளவு பண்ண முடியுமோ எல்லாத்தையும் எவ்வளவு பகுமானமா பண்ணாங்க. அதுக்கு நாம கொடுக்க வேணாம் வெகுமானம் எதுவும் ஒன்னொன்னா இப்ப. ஆனா இப்படி அடுத்து அடுத்து இறங்க இறங்க விழுகும்னு யாருக்கும் தெரியாம போயிருச்சு. இப்போ மாநிலங்களவைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இல்ல, அதுல மொத்தம் 250 சீட்டு, அதிகபட்ச சீட்டு. அந்த 250ல 245 வரைக்கும் ஆக்குபை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டா 225 சீட்டு வரை இருந்துச்சு. இந்த 225 சீட்ல யாருக்கு 113 இருக்குதோ அவங்க வைக்கிறது தான் சட்டம். அவங்க நினைச்சா எதை வேணாலும் பாஸ் பண்ணலாம், கீழையும் பாஸ் பண்ணலாம், மேலையும் பாஸ் பண்ணலாம். ஆனா 200 இதுக்கு முன்னாடி அந்த 113 அவங்களுக்கு இருந்தது. இதுல பாசக என்னைக்குமே என்னதான் மக்களவையில பெரும்பான்மையா வந்தாலும் மாநிலங்களவையில் அவங்க இது வரைக்கும் பெரும்பான்மையா எந்த சமயத்திலையுமே இருந்தது கிடையாது. அங்க இது வரைக்கும் கூட்டணியா தான் இருந்திருக்காங்க. ஆனா இந்த முறை பாருங்க, கீழேயே கூட்டணி வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா அப்ப மேல மட்டும் அந்த கூட்டணி தூக்கி நிக்குமா? இப்ப மொத்த கூட்டணியுமே முக்குது. எதுக்கு? அந்த 113க்கு. ஓவராலா இப்ப NDA கூட்டணி எல்லாத்தையும் சேர்த்தாப்புல வச்சாலே 101 சீட்டு தான் இருக்குதான். அது ஏன் 101 சீட்டு இருக்குதுன்னா, அங்கே ஆல்ரெடி இருந்தவங்க அந்த ஓய்வு, ராஜினாமா, அதுக்கப்புறம் இது மாநிலங்களவையில் இருந்தவங்க மக்களவையில் போட்டி போட்டு ஜெயிச்சது, இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக இப்போ கீழே இறங்கிருச்சு. பெரும்பான்மையா இருக்க வேண்டிய, ஏன்னா இப்போ மாநிலங்களவைக்கு இருந்து என்னப்பா புண்ணியம், அதுக்கு எதுக்கு மேலே தேவையில்லாம உட்கார வச்சிருக்காங்க? எல்லாத்தையும் தான் கீழே இருந்து எல்லாத்தையும் தான் தூக்கிட்டு போயிடுவாங்களே. அவங்க இங்கே முடிவு பண்ணதுக்கப்புறம் அங்கே அதை என்ன பண்ண முடியும்? தாராளமாக பண்ணலாம். மக்களவையில் முடிவெடுக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அங்கே அந்த மசோதா போடுறாங்கல்ல, அது என்ன மசோதாவா வேணாலும் இருக்கலாம், நிதி மசோதாவாக இருக்கலாம், சட்ட மசோதாவாக இருக்கலாம், இல்லை வேற என்ன மசோதாவா வேணாலும் இருக்கலாம். அது மாநிலங்களவைக்கு மறு ஆய்வுக்கு போகும். அந்த மறு ஆய்வுக்கு போறப்ப அங்க இருக்கிறவங்க மண்டையை ஆட்டினாத்தான் அந்த மசோதா ஃபுல்ஃபில் ஆகும். ஒருவேளை அங்க மண்டையை ஆட்டலன்னு வைங்கள, அந்த மசோதா கடப்புல போட்டுருவாங்க. கடப்புல போட்டு 6 மாசம் கழிச்சு அதை மறுபடியும் கேட்பாங்க. அப்பையும் பிரச்சனையா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் வந்து பஞ்சாயத்து பண்ணணும். அவ்வளோ ப்ராசஸ் இருக்கு அதுல. அவங்கள சும்மா உட்கார்ந்து அப்புறம் இத்தனை நாளா ஏப்பா இல்லை அவ்வளோ பவர் இருக்குன்னா இதுக்கு முன்னாடி இவங்க கொண்டு வந்த சட்டத்தை எல்லாம் அவங்க இல்லை இல்லைன்னு அமிச்சிருக்கலாமே, அமிச்சிருக்கலாம் தான். எங்கே விட்டாங்க? எல்லாம் தான் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்கல்ல மேல. அவங்களுக்கு தான் அந்த பெரும்பான்மைக்கு பிரச்சனையே இல்லாம இருந்துச்சு. யாருக்கிட்டையும் போய் கெஞ்சணுன்ற அவசியமே இல்லாம இருந்துச்சு. என்னதான் கீழே அடிச்சுக்கிட்டாலும் மாநிலங்களவையில் அவங்களுக்கு சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டு தானே இருந்தாங்க. அப்படியெல்லாம் அவங்க இதே மாதிரி நிலைமை ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியோ இருந்திருந்தா இந்த சட்டம், ஜிஎஸ்டி, நீட்டு, லொட்டு, லொசுக்கு எல்லாத்தையும் அவங்க போட்டு கிண்டி கிளங்கிறது ஒன்று கூட ஒன்று அதிகபட்சம் ஏதாச்சும் 1 2 முண்டி அடிச்சு வெளில வந்து விழுந்திருக்கலாம். எல்லாத்தையும் இவங்க இஷ்டத்துக்கு எப்படி அதை பண்ணியிருக்க முடியும்? இங்கேயும் எதிர்ப்பு இல்லை, அங்கேயும் எதிர்ப்பு இல்லை. ஆனா இப்ப அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. முடிஞ்சு மொத்தமா. இப்போ மாநிலங்களவையில் இவங்க ஒவ்வொரு ஒப்புதலுக்கும் போய் தொங்கணும். அவங்க தொங்குறதுக்கு துப்பி அனுப்புவாங்க, ஓடிரு மேல மறுபடியும் அவங்க ஆளுகளை கொண்டு போய் அதே மாதிரி செட் பண்ணல. இப்ப அந்த 101 இருக்கு, இன்னும் 12 தேவை. 12ன்றதை விட ஒரு 13, 14, 15 தேவை. இப்ப இந்த 15 யார் கையில இருக்கு? சரிப்பா, இவ்வளவு பேசிய congress எவ்வளவு, இந்தியா கூட்டணி எவ்வளவு? இந்தியா கூட்டணி ஒட்டு மொத்தமா 87 இருக்கு அங்க உள்ள இப்போதைக்கு. congress 23, இவங்க ஒரு 13, அது பேர் என்ன திரிணாமுல் congress, அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி, டிஎம்கே, இதெல்லாம் சேர்த்து 10 10 எல்லாம் ஒன்றா ரவுண்டாக வந்துச்சு. இது ரெண்டுலையுமே இல்லாமல் இந்த இந்தியா கூட்டணியிலையுமே இல்லாம NDA கூட்டணியில இல்லாம ஒரு சட்டு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஐயா இப்ப, ஆனா அவர் ஆப்போசிட்டா போயிட்டாரு. உனக்கு இதுக்கு முன்னாடி ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு நம்ம ஒடிசா முதல்வர், முன்னாள் ஒடிசா முதல்வர். அவர் அந்த பிஜு ஜனதா தளத்துக்கு 9 சீட்டு மேல இருந்தது மாநிலங்களவையில். அவர் இப்ப முழுக்க முழுக்க நான் எதிர்கட்சியாவே இருக்கேன்டா, இதுக்கு மேல எதுக்குடா உங்களுக்குடா நான் ஆதரவுடா கொடுக்கணும்டா அப்படின்ற மாதிரியே அவர் அந்த 9 பேரையும் கூட்டிட்டு போயிட்டார். இப்ப பேலன்ஸ், அதாவது பாசகவுக்கு உசுறு கொடுக்கறதுக்கு மாநிலங்களவையில 2 பேரால தான் முடியும். அந்த கிட்னியை எடுத்து இங்க ஃபிட் பண்ணாங்கன்னா பொழைக்கும். அந்த கிட்னி வேற யாரோடதும் இல்லை, ரெண்டுமே சவுத்துல இருந்து தான் கூப்பிட்டுருக்காங்க. ஒன்னு அதிமுக, இன்னொன்று ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். அதிமுக கிட்ட 4 எம்பி இருக்கு, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கிட்ட 11 எம்பி இருக்கு மாநிலங்களவையில. இப்ப இவங்க 2 பேரும் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தே ஆகணும். அதான் இப்ப எப்படி கீழே ஒரு பக்கம் நிதிஷ், ஒரு பக்கம் நாயுடு, அந்த மாதிரி இப்ப ஒரு பக்கம் ஐயா பழனிசாமி, இன்னொரு பக்கம் இவர் நம்ம இவர் ஐயோ அவர் பேர் வரமாட்டேங்குது, ஜெகன்மோகன் ரெட்டி அவர் தான். அவங்க 2 பேரும் இப்ப கீழே 2 ஆள் தாங்கணும், மேல 2 ஆள் தாங்கணும். அந்த நிலைமையில தாங்கி தாங்கி தான் இப்ப ஐயாவோட வண்டியையே ஓட்ட வேண்டியது இருக்கு. அந்த மனுஷன் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கூட அவர் ஓகேன்னு அப்பவே சொல்லிட்டாரு, நிபந்தனையற்ற ஆதரவு நாங்க தாரோம், அவரோட அதை நீங்க எனக்கு இதை செய்ய அதை செய்யின்னா நான் எதுவும் கேட்க மாட்டேன், நீ என்ன செய்ய சொல்றியோ அதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அவர் வந்து ஓகேன்னு சொல்லிட்டார் ஏற்கனவே. ஆனா இப்ப இந்த ஒரு சூழ்நிலை வருமா வராதான்றது நமக்கு தெரியாது, அப்ப தெரியாது. ஆனா இப்பயும் அதே ஸ்டாண்டர்டா அவர் மெயின்டைன் பண்ணுவாரா? ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் அவரை எப்படியாவது என்னென்ன சித்திரவதை நம்மளை செஞ்சாரோ அதை அப்படியே டபுளா கொடுத்து அதை அழகு பார்க்கணும்னு சந்திர அவர் உட்கார்ந்துருக்காப்புல. நம்ம ரெட்டிகாரு நாயுடு அங்கே உள்ள சந்திரபாபு நாயுடு உட்கார்ந்துருக்காப்புல. எப்படியாவது இவரை ஜெகன்மோகன் ரெட்டிய நாம செத்து செத்து விளையாடுவோமா அப்படின்ற மாதிரியா அவரை செட் பண்றதுக்கு அவர் ரெடியா இருக்காரு. இதையெல்லாம் வந்து காப்பாத்துங்க, இதையெல்லாம் எதுவும் செய்ய விடாதீங்க, வேடிக்கை பார்க்காதீங்கன்றதுனாலதான் நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்ற ஒரு விஷயத்த இங்க கொடுத்ததாகவும் சொல்றாங்க. இப்ப இவரோட உதவி அங்க அவசியம் தேவைப்படும், கண்டிப்பா தேவைப்படும். நான் இல்லைன்னா மாநிலங்களவையில உன்னால நடக்க முடியாது, நொண்டி தான் அடிக்கணும், பார்க்கிறவன் போறவனா உன்னை எட்டி உதச்சிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி அவருக்கு இப்ப ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு வந்திருக்கு மாநிலங்களவையில. அதை அவர் செய்வாரா? அப்படி செய்யற மாதிரி இருந்தா அவர் என்னென்ன சொல்லி என்னென்ன கேட்டு எதுக்கெல்லாம் அவர் வந்து ஒத்துழைக்கிறார்? இவர் ஒத்துழைக்கலாம், ஐயா மோடிக்கு அவரோட ஆதரவு தேவை, சந்திரபாபு நாயுடுக்கு எதுக்கு இவர் ஆதரவு தேவை? உன் பிரச்சனை உன்னோட வச்சுக்க, எனக்கு அவனுக்கு உள்ள பிரச்சனை தனி பிரச்சனை, அதுல நீ தலையிடாதுன்னு சொல்லலாம். ஸோ அது எப்படி நடக்குன்றது தெரியல. ஆனா இங்க ஒண்ணு, எக்காரணத்தை முதற்கொண்டு பாசக கூட கூட்டணியே கிடையாது.
நாங்க போகவே மாட்டோம், அந்த பக்கம் இருக்கவே மாட்டோம், அவன் என்னுடைய பரம எதிரி, நான் என் விஷத்தை பூரா அவன் மேலதான் கக்குவேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள பேசினால இந்த நாளும் இப்ப அவங்களுக்கு முக்கியம். இந்த நாளுக்காக, இந்த 4 பேருக்காக அவங்க அத்தனை பேரும் வரிசை கட்டி நிக்கணும். இப்ப வெறும் 4 இப்படி ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லைப்பா. அவங்க எதிர்பார்க்கல. மாநிலங்களவை ஏன் ரொம்ப முக்கியம்? மக்களவையில போற ஒவ்வொரு 50%னா பேலன்ஸ் 50% மாநிலங்களவை. அவங்க நினைச்சா இதை நிறுத்தலாம், அவங்க நினைச்சா இதை தூக்கலாம், அவங்க நினைச்சா ரத்து பண்ணலாம், அவங்க நினைச்சா மசோதாவை அதாவது அந்த ஒரு ஃபுல் ஃபார்முக்கு வர விடாம ஆக்க முடியும். அதாவது கோபுரத்தில் தூக்கி வைக்கவும் அதையே குழி தோண்டி புதைக்கவும் மாநிலங்களவைக்கு பவர் இருக்கு. ஆனா அந்த பவர் இது வரைக்கும் அவங்க கையில தான் இருந்தது. அவங்க நினைச்சா எதை நினைக்கிறாங்களோ அதை சாதிக்கிற அளவுக்கு அவங்க கையில அந்த ஒரு மேஜிக் வேண்டும் வாங்கி பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த மந்திர கோல் மக்களவையில இருந்துச்சு, மாநிலங்களவையில இருந்துச்சு. இப்ப மாநிலங்களவையில இருந்த அந்த மந்திர கோலை வாங்கி உடச்சு போட்டாங்க. இப்ப வெறும் வாயை வச்சுதான் நீ பொழைக்கணும். இப்ப ஒவ்வொன்றுக்கும் போயிட்டு அவங்க கிட்ட கெஞ்ச வேண்டிய ஒரு சூழ்நிலை. பட் ஆனா இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்? இந்த ரெண்டு கூட்டணியும், அதாவது இந்த ரெண்டு சீட்டு, இந்த மொத்தமா 11 + 4 15 சீட்டு இருக்கு இல்லையா? அவர் நவீன் பட்நாயக்கு நீ என்ன நடந்தாலும் உன் மேட்ரு இங்கெல்லாம் செல்லாது, ஓடிருன்ட்டாப்புல, அது வேற மொத்தமா. ஆனா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வளைஞ்சு நெளிஞ்சு அவங்களுக்கு வந்து இதுவா போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவங்க ஒத்து ஊதுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஐயா எடப்பாடி பழனிசாமி வெறும் 4, இந்த 4 வச்சுக்கிட்டு அவங்க வாழை சுருட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த நாளுக்காக இப்ப அவர் என்னென்ன சொல்றாரு, இதுக்கு முன்னாடி எல்லாம் மண்டையா மண்டையா ஆட்டிட்டு ஒன்னும் கேட்காம இஷ்டத்துக்கு பேசி ஆடிட்டு போனா, இனிமே இங்க அடிச்சா அங்க வலிக்கும். ஆனா இது எதுக்கு யூஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா இந்தியா கூட்டணிக்கு இவங்க எப்படி ஆதரவு கொடுக்க முடியாது? ஏன்னா உள்ளுக்குள்ள அங்க டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்குது. பட் என்ன டிசிஷன் எடுக்க, இங்கிட்டு அடிச்சாலும் அடி, அங்கிட்டு அடிச்சா, ஒருவேளை அங்கிட்டு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தா கூட மன்னிச்சிருவாங்க ரெண்டு பேரையுமே. ஆனா தப்பி தவறி ரெண்டு பேரும் அதுக்கு கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், அது ரொம்ப கஷ்டமா போயிடும். என்ன பண்ண போறாங்க? மற்றபடி எங்க இப்பயும் நான் சொல்றேன், அவங்களுக்கு மாநிலங்களவையில் அந்த பெரும்பான்மை போனது எனக்கு பெரும் மன உளைச்சலா இருக்கு, கஷ்டமா இருக்கு. என்னால் அதை வந்து ஏற்றுக்க முடியல, சீரணிக்க முடியல, அதை நினைச்சு கூட என்னால் பார்க்க முடியல. ஏன்னா எங்க ஐயா தோத்துட்டாரு. ஐயாவுக்கு வந்து அந்த மக்களவையிலையும் இல்லை, மாநிலங்களவையிலும் இல்லை, எவ்வளவு அவமானத்தை தான் எங்க ஐயா பொறுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பார். ஏன்னா மாநிலங்களவைக்கு இருக்கிற அந்த அதிகாரம் உண்மை இருக்கணும், சமமான அதிகாரம். மக்களவைக்கு கொடுக்குற அதிகாரத்துக்கு ஈக்குவலான அதிகாரம் தான் மாநிலங்களவை. அந்த மாநிலங்களவையிலேருந்து இந்த ரெண்டுக்கும் ஒரு போட்டி இருந்துச்சுன்னா நல்லதா இருந்தா ரெண்டு பேரும் ஒத்து போவாங்க. ஆனா இது தப்பு, மக்களவையில பயங்கர எதிர்ப்பு இருக்குன்னா மாநிலங்களவையில அதை விட பயங்கர எதிர்ப்பு இருக்கு. ஒருவேளை இப்ப அவங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்காம போயிடுச்சுல. ஆனா எப்படி இதெல்லாம் ஜமாளிச்சு வந்துருவாங்கன்னு வைங்க. அங்கிட்டு இங்கிட்டு எதையாவது பேசி கீழே உள்ளவங்களே ஈஸியா வாங்கி போடலாம், மேலே உள்ளவங்கள வாங்குறதா கஷ்டம், வாங்கிடுவாங்க. ஆனா அதை வாங்கிட்டு இன்னும் வந்து பேலன்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணும்ல. யார் யார் இப்போ இந்தியா சார்பில் 3 பேரை வேற நிக்க வைக்க போறதா சொல்றாங்க. அதாவது போட்டின்ட்டு அவங்களும் தேர்ந்தெடுத்துப்பாங்க, இந்த சைடு நிக்க வைப்பாங்க. ஆனா இப்போதைக்கு அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லை. கூடிய சீக்கிரம் மக்களவையிலையும் அது நடக்கும். மொத்த கூட்டணிக்கும் பெரும்பான்மை இல்லாம போகும் அப்படின்னு சொல்றாங்கப்பா. நான் என்னப்பா பண்றது? அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியாது. மக்களவையிலே பெரும்பான்மை இல்லாம ஐயாவை பிரதமர் பார்த்தா நான் பிரதமரா தாயா பார்ப்பேன், இல்லைன்னா அப்படி இல்லை. அவரை சாதாரணமான ஒரு எம்பியால உட்கார வச்சு எங்களால் பார்க்க முடியாது. நினைச்சு பாருங்க, ஐயாவுக்கு அப்படி ஒரு நிலைமையில சாதாரண அந்த அரசாங்க அதுக்கப்புறம் போன காரில் தான் போகணும்ல. சரி பார்ப்போம், பரவாயில்ல. இப்போதைக்கு மாநிலங்களவையில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அடுத்து இவங்க என்னென்னலாம் வந்து ட்விஸ்ட் போட போகிறாங்க, யார் யாரையெல்லாம் வாங்க போகிறாங்க, யார் யாரையெல்லாம் ஏற்ற போகிறாங்க, எப்படியெல்லாம் இதை சவாலிக்கிறாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். க்ளோஸாக வாட்ச் பண்ணுவோம். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.